மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்துக்களோடு கோவை பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு we. Senthil Balaji அவர்களின் அறிவுறுத்தலின்படி காளப்பட்டி பகுதி 9வது வார்டு வட்டக்கழக செயலாளர் இரா மயில்சாமி ஏற்பாட்டில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தோ. அ. ரவி அவர்கள் தலைமையில் வடக்கு மாவட்ட துணை செயலாளர் அசோக் பாபு, மாவட்ட தலைமை செயற்குழு டிபிஎஸ் கழக பகுதி செயலாளர்கள் எஸ். பொன்னுசாமி மற்றும் சிரவை சிவா என்கின்ற பழனிசாமி, பொதுக்குழு உறுப்பினர் விஜயகுமார், சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு அமைப்பாளர் ஏ.எம். உசேன், கோவை வடக்கு மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு துணை அமைப்பாளர் எஸ். பிரான்சிஸ், சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு தலைவர் ஆரோக்கிய ஜான், துணை அமைப்பாளர் ராஜேஷ்குமார், விவசாய தொழிலாளர்கள் அணி அமைப்பாளர் எம். செல்வராஜ், விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் தளபதி தியாகு, துணை அமைப்பாளர் சம்பத், பகுதி கழக நிர்வாகிகள் பொன்னுசாமி, ஜிசினி செல்வராஜ், கிருஷ்ணவேணி, முத்துக்குமார், வட்டக்கழக செயலாளர்கள் கோபால், தமிழ்ச்செல்வன், பிரபாகரன், SMS மணி என்கின்ற பெரியசாமி, அவைத்தலைவர் சிவசாமி, துணை செயலாளர் அரங்கசாமி மற்றும் திருமதி சசிரேகா ஆகியோர் முன்னிலையில் விளாங்குறிச்சி மகாளியம்மன் கோவிலில் திடலில் திமுக இருவண்ண கொடி ஏற்றப்பட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டது. பின்னர் விளாங்குறிச்சி மாநகராட்சி துவக்கப்பள்ளியில் நோட்டு புத்தகம் வழங்கப்பட்டது. இதில் கிரி, முருகேசன், அருண், முத்து, சதுரகிரி, சசிரேகா மற்றும் சரவணம்பட்டி மோகன், நந்தகுமார் என ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
லாஸ்ட் யாரு? நீங்க பிடிங்க. இந்தாங்க.
அண்ணா, இங்க ரவி அண்ணா, இங்க பாருங்கண்ணா. அண்ணா, ஒரே செகண்ட், ஒரே குடு, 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 பாப்பா வாங்கிக்க பாப்பா, போங்க. போங்க. பண்ணினா தெரியல. இவனா இங்க பாருங்க. ஏய். அண்ணா, இங்க பாருங்க.